ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்குமே இப்போ நம்ம ரொம்ப சந்தோஷமான விஷயத்தை சொல்ல போகிறோம். என்னென்னா, நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி பாரிஸில் முப்பத்தி மூணாவது ஒலிம்பிக் விளையாட்டு போட்டி தொடங்கி கோலாகலமாக நடந்துட்டு வந்துட்டு இருக்குங்க. இதில் நம்ம மட்டும் இல்லைங்க, அதாவது இந்தியா மட்டும் இல்லைங்க, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், சீனான்னு சொல்லி கிட்டத்தட்ட இரநூத்தி ஆறு நாடுகளை சார்ந்த பத்தாயிரத்தி எழுநூறு வீரர்கள் வீராங்கனைகள் இந்த போட்டியில் கலந்து விளையாடிட்டு வராங்க. மெடலுமே ஜெயிச்சுட்டு வராங்க. இதில் நம்ம இந்தியாவுக்கு ஒரு பதக்கம் கூட கிடச்சிருக்குங்க. இந்த பதக்கம் ஜெயிச்சது மூலமாக இந்தியா இப்போ இருபத்தி மூணாவது இடத்துல இருக்குங்க. என்ன பதக்கம்னா வெண்கல பதக்கம் ஜெயிச்சிருக்குங்க. அதாவது மூணாவது ப்ரைஸுங்க. அதுவும் என்ன போட்டிலன்னா ஏர் பிஸ்டல் விளையாட்டில் ஜெயிச்சு மூணாவது ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. இது நம்ம இந்தியாவுக்கு பெருமை தாங்க. என்னடா தங்கம் ஜெயிச்சா தானே பெருமைப்படணும், இதுக்குடா வெண்கலம் ஜெயிச்சதுக்கெல்லாம் பெருமைப்பட்டுங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆமாங்க, வெண்கலம் ஜெயிச்சாலுமே இந்த விளையாட்டில் இப்போ தாங்க ஃபஸ்ட்டு டைம் நம்ம ப்ரைஸ் அடிக்கும். அதுவும் பெண்கள் பிரிவில் நம்ம ப்ரைஸ் அடிச்சிருக்கோங்க. இந்தியாவிலே ஃபஸ்ட் டைம் பெண்கள் பிரிவில் ஏர் ஃபில்டரில் இவங்க தாங்க இப்போ வந்து ப்ரைஸ் அடித்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹிஸ்ட்ரியிலே பதிவாகிருக்குங்க. அதுவும் முதல் பெண் இவங்க தான். இது மட்டும் இல்லைங்க, நமக்கு இன்னும் பதக்கங்கள் வர நல்லாவே அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இன்னும் நிறைய பேர் வந்து ஃபைனல் போயிருக்காங்க. இது இன்னும் தொடர தான் போகுது. நம்ம வச்சு ஃபைனல் இன்னும் தொடரதாங்க போகுது. இதே மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்த ஒலிம்பிக்லேயே நமக்கு வந்து கோல்டு, வெள்ளி எல்லாமே கிடச்சிருக்குங்க. ஆமாங்க, போன வாட்டி தடகளத்தில் நமக்கு வந்து கோல்டே கிடச்சி, அதுவும் நீரஜ் சோப்ரா அவங்க வாங்கி தந்தாங்க. அதுக்கு முன்னாடி உள்ள ஒலிம்பிக் போட்டியில் வந்து நமக்கு வந்து பிவி சிந்து அவங்க பேட்மிண்டனில் வெள்ளி வாங்கி தந்தாங்க. இதே மாதிரி நமக்கு இன்னும் பதக்கங்கள் நிறைய வரவே போகுதுங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.